குரு நினைச்சா ஒரு உலகத்தையே உருவாக்கலாம். ஒரு குரு நினைச்சா ஒரு உலகத்தை உருவாக்கலாம். குரு தனித்திருந்தால் என்ன ஏற்படும்? பிளெஸிங்கும் குரு தருவார். த டூ மிதுனராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் ஆகாதது என்ன, நீங்கள் செய்யக்கூடாதது என்ன? சார், தொழில் ரீதியாக நீங்கள் செய்யக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது அப்படின்னால் அது அப்புறம் பேசுவோம். முதல்ல உடல் ரீதியாக குடும்ப ரீதியாக என்னங்கிறத பார்த்துருவோம். என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஜோதிட சாஸ்திரத்திலே ஒரு பலன் இருக்கிறது. சனியோ ராகுவோ செவ்வாயோ இவங்களுக்கெல்லாம் எந்த தோஷமும் கிடையாது. இவங்க தனித்திருக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் தனியாக இருந்தால் கெடுத்துடுறதுன்னு ஒரு பலன் இருக்குது. இப்போ இந்த குருமார்கள் எல்லாருமே, இது எல்லா குருவையும் சொல்கிறேன், குருனாலே ஜென்ரலாக தனித்திருக்கவே கூடாது. குருவை யாராவது தனித்து விட்டுட்டீங்கன்னா குருவை கெடுத்துருவாங்க. ஏன்னா குருவுக்கு எல்லா சக்தியும் உண்டு. குரு நினைச்சா ஒரு உலகத்தையே உருவாக்கலாம். ஒரு குரு நினைச்சா ஒரு உலகத்தையே உருவாக்கலாம். ஆனால் அந்த குரு மிஸ்கைட் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. மிஸ்கைட் ஆயிட்டாருன்னா தவறான ஒரு உலகத்தை சிருஷ்டித்துருவார். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். விஸ்வாமித்திரர் இருக்கார். விஸ்வாமித்திரர்கிட்ட என்ன பண்ணுறாரு, ஒரு அசுரன் வராரு, ஒரு ராஜா ஒருத்தர் வராரு. வந்து என்ன கேட்குறார், இந்த உடலோடு நான் வந்து இதுக்கு போகணும், சொர்க்கத்துக்கு செல்லணும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ விஸ்வாமித்திரர் பிளஸ் பண்ணிடுறார், இந்த உடலோடு நீ சொர்க்கத்துக்கு போகலான்னு. ஆனால் உடலோடு சொர்க்கத்துக்கு போக முடியாது. சொர்க்கத்துக்கு போகும்போது வந்து உடலை நீங்கள் நீந்துட்டு தான் போகணும், ஆன்மா மட்டும்தான் அளவோடு. அப்போ எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இல்லை முடியாது, நீங்கள் உடலோடு செல்ல மேலே வர்றதுக்கு எப்படி அனுமதி தந்தீங்கன்னு உடனே வந்து சம்பந்தமே இல்லாமல் விஸ்வாமித்திரர் டென்ஷன் ஆகி என்னோட வார்த்தைக்கு மறுவார்த்தை சொல்லிட்டியான்னு சொல்லி புதிதாக ஒரு சொர்க்கத்தை உருவாக்குறார். யார்? விஸ்வாமித்திரர். தன்னோட தப்போ வலிமையால் அந்த சொர்க்கத்திலே இந்திர பதவியெல்லாம் யாருக்கு கொடுக்கறதுன்னு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. சொர்க்கத்தை உருவாக்கிட்டார், அங்க எல்லாமே உருவாக்கிட்டார். இப்போ பரமேஸ்வரன் தோன்றி, எதற்கு விஸ்வாமித்திரரே இந்த ஆவேசம், உங்களோட தபோ வலிமையெல்லாம் போயிடுது, இப்போ நீங்கள் இத்தனை நாள் சேமிச்சு வச்சிருந்த உங்க தபஸ் எல்லாமே இந்த புதிய சொர்க்கத்தை உருவாக்குறதுல கழிச்சிட்டிங்களேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் தவறு அவர் உணர்றார். என்னைக்குமே குரு தனித்திருந்தால் என்ன ஏற்படும்? குருவை யார் வேணா மிஸ்கைட் பண்ணலாம். குரு மிஸ்கைட் ஆயிட்டாருன்னா நடக்கக்கூடிய விளைவுகள் விபரீதமாகும். அப்போ குரு தனித்திருக்கார். உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு தனித்து போயிட்டார். தனித்து உடலில் உட்கார்ந்தா குரு என்ன பண்ணார், கல்லீரல் பாதிப்புகளை உண்டாக்குவார். முக்கியமா அதான். நான் மிதுன ராசி சார், குரு வந்து எனக்கு 5 பார்க்குறாரு, 7 பார்க்குறாரு, 9 பார்க்குறாரு, நீங்கள் தானே சார் சொன்னீங்க. ஆமாம், கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு எல்லா பிளெஸ்ஸிங்கும் குரு தருவார். த டூஸு டோன்ஸ் என்ன, குரு உங்களுக்கு உடம்பை கெடுக்க போறார், கல்லீரலை கெடுக்க போறார்.
ஸோ கல்லீரல் லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை குரு உண்டாக்குவார். இந்த குரு வந்து இப்படி பார்க்குறார், இப்படி பார்த்து உங்களை கல்லீரலை கெடுக்கிறார். அப்போ நீங்கள் நான் வரேன் காயும் தம்பி வரும்போது அப்படியே சாண்ட்விச் வாங்கிட்டு வந்துருங்க, இந்த சேட்டையெல்லாம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா இந்த ஃபாஸ்ட்டு ஃபுட்டு எதையாவது தின்னிங்க அப்படின்னா போச்சு. அதுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது சாப்பிடுங்க, உருப்படியாக ஏதாவது சாப்பிடுங்க. நீங்கள் எது எதெல்லாம் பர்கர், சாண்ட்விச், அது என்ன சார் உங்களுக்கும் அவங்களுக்கும் கோவமா? நான் அப்படி சொல்ல, நம்ம இன்றைக்கி பெரும்பாலான நாட்களில் நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்டில் தான் நம்ம வாழ்க்கை போகுது. சாயந்தரம்னா நீங்கள் இந்த சலூன் கடைகள்லாம் பார்க்கலாம். சலூன்னா என்ன தம்பி சுரேஷ் கடையில் நான் பார்த்துருக்கேன். சாயந்தரம்னா அந்த எல்லாரும் வந்து அந்த கட்டிங் பண்ணுற அந்த கடை எல்லாரும் பிஸியாக இருப்பாங்க. யாருக்கும் இங்கே சாப்பிடக்கூட நேரம் கிடையாது. அடுத்தடுத்து கிளைண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த கையில் சாப்பிட்டுக்கிட்டே இந்த கையில் ஒர்க் பண்ணணும், அவ்வளோதான் டைம் உங்களுக்கு. 5 நிமிஷம் டைம். 5 நிமிஷத்தில் என்ன இலை போட்டால் சாப்பிட முடியும்? டக்குன்னு ஒரு பர்கரை வர வச்சோமா, ஒரு 2 கடி கடிச்சிக்கிட்டோமா, வேலையை பாரு. அதே வயிறு ரொம்பிடும். அதுக்கப்புறம் நைட் எங்கேருந்து போய் சாப்பிட்றது? ஸோ இப்படி டிஸ்டர்ப் ஆகிறது தான் நீங்களாம் மிதுனராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது வயிற்றை பார்க்க வேண்டும். வருஷமெல்லாம் வயிற்றையே பார்த்து கொண்டிருப்பதால் தான் நம் தலை இன்னும் கவிழ்ந்தே கிடக்கிறது. நான் ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், நாம் இன்னும் தலை நிமிரவே இல்லை. நம்ம சொல்கிறோம் அறிவியலால் நிமிர்ந்து விட்டோம், கல்வியால் நிமிர்ந்து விட்டோம். அப்படியா நிமிர்ந்துட்டோமா என்ன? அறிவியலையும் கல்வியையும் கூட்டிகிட்டு போய் வயிற்றை பார்க்கறதுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். நம்ம ஒன்றும் நல்லா சாப்பிட்றது எப்படி, நல்லா சம்பாதிக்கிறது எப்படின்னு தானே அறிவியலுக்கும் பொருளாதாரத்துக்கும் சொல்லி கொடுத்துருக்கோம். வயிற்றை பார்க்காத ஒரு நிலை நமக்கு இன்னும் உருவாகலையே சார். நல்லா போயிட்டே இருக்கீங்க, திடீர்னு கவிஞன் ஆயிடுறீங்க. ஸோ அப்போது வயிற்றை பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். ஸோ மிதுன ராசிக்காரர்கள் இந்த வருடம் வயிற்றையே பார்த்து கொண்டிருக்க வேண்டும். எதையும் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டில் சாப்பிடக்கூடாது. முக்கியமாக தீர்த்தவாரி யாராவது இருந்தீங்கன்னா, யாராவது நான் சாயந்தரம் ஆனால் இன்னைக்கு சரக்கு போடாமல் எனக்கு வண்டி ஓடாது சார், இனிமேல் வண்டியே ஓடாது சார், எல்லாத்தையும் நிறுத்திடுவார் குரு. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? ட்ரிங்க்ஸ் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. சரி, அடுத்ததாக 9ஆம் வீட்டிற்கு ராகு பகவான் வருகிறார். மிதுன ராசிக்காரர்கள் செய்யக்கூடாது ஹெல்த்து, வயிறு. மிதுன ராசிக்காரர்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அடுத்து 9ஆம் வீட்டில் ராகு பகவான் வருகிறார். ராகுவுக்கு பிடிக்காத ஒரு காரகத்துவம் அப்பா. ஏன்னா ராகு அப்படிங்கிறவர் சூரியனுக்கு ஜென்ம எதிரின்னு பேரு. சூரியனுக்கு ஜென்ம எதிரி ராகு. சூரியனுக்கு ஜென்ம, சூரியன்னா பிதாஸ்தானம்னு பேரு, பித்ருஸ்தானம். அந்த பிதாவிற்கு எதிரானவர் ராகு. இந்த ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா, உங்களுக்கு வந்து அப்பாவை உண்மையை சொல்லப்போனால் அப்பாவுக்கு ரொம்ப டஃப் கொடுப்பார். அவர் இந்த பூமியில வாழக்கூடாதுன்னே பண்ணுவார், எல்லா காரியங்களும் பண்ணுவார். அப்பாவை பிடிச்சிட்டு போய் படுக்க வைக்கிறது, அப்பாவை கஷ்டப்படுத்திட்டே இருப்பார். மொத்தத்தில் ராகுவோட பார்வையில் அப்பா இருக்கக்கூடாது, அதான் அவனோட ஓப்பனாக சொன்னால் தான் உண்மை. ஸோ அப்பாவை எப்படிலாம் காபந்து பண்ணி காப்பாற்றிக்கணுமோ அப்படிலாம் நீங்கள் பண்ணி காப்பாற்றிக்கணும். அப்பா வந்து இது பண்ணியிருக்கார், ஹார்ட்டில் வந்து ஆன்ஜியோ பண்ணி ஸ்டண்ட் வச்சுருக்கார். ஆனாலும் அப்பா காலையில் ஏன்னா தம் அடிக்கிறத விடலத, போய் அவர்கிட்ட போய் சொல்லுங்கள், அப்பா தயவுசெய்து கீழே போட்டுரு, இந்த கருமத்தை தொடாத. சார் உலகத்தில் ரெண்டு பெரிய விஷயம், ரெண்டு பேரை விட்டுட்டீங்கன்னா நீங்கள் பெரிய ஆள். ஒன்று ஸ்மோக்கிங்கு, ஒன்று ட்ரிங்கிங்கு. இந்த ரெண்டு கிங்கு இல்லாத நீங்கள் தான் கிங்கு. யார் கிங்கு? ஸ்மோக்கிங் இல்லாதவன், ட்ரிங்கிங் இல்லாதவன் கிங்கு. உண்மையிலே சொல்கிறேன், உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற எந்த விஷயமும் இல்லாதவன் தான் உண்மையிலேயே சுயமரியாதை உடையவன். என் நேரத்தை நான் மதிப்பிடுகிறேன், என் நேரத்தை இன்னொன்று மதிப்பிடலை. என் டைமை நான் டிசைட் பண்ணுவேன், நான் என்ன வேணா செய்வேன். இதுதான் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம். ஸோ அப்போது அந்த ரெண்டு விஷயமும் அப்பாட்ட போய் சொல்லுங்க. இப்போ நான் சொன்னதை அப்படியே போட்டு காட்டுங்க. அப்பா அப்பா இன்னொரு தம்மு நீ அடிச்சீங்கன்னா காலி பண்ணியே, ராகு உங்க ரெடியாக இருக்கார், எல்லாம் சொல்லுங்க. ஸோ 9ஆம் வீட்டில் வரக்கூடிய ராகு அப்பாவுக்கு எதிரான. ஸோ மிதுனராசிக்காரர்கள் ராகு பகவானை அப்பாவை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள் பண்ணக்கூடாது. அப்பா கூடவே இருங்க, அட்டாச்சாக இருங்க, அவர் கூடவே இருங்க. அவருக்கு ஏதாவது உடம்பு முடியலன்னா என்ன பாச்சு என்னாச்சு, உடனே அட்டென்ஷன் கொடுங்க. இங்கே வலிக்கிற மாதிரி இருக்குடா, உடனே கூட்டு போய் ஸ்கேன் பண்ணி பாருங்க, இஇஜி எடுத்து பாருங்க, இசிஜி எடுத்து பாருங்க. சின்னதாக எடுத்துக்காதீங்க. அப்பா என்னமோ சொல்றாருன்னா இவருக்கு இதான் வேலை, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பாருன்னு நீங்களா சொல்லாதீங்க. அப்படியே நீங்கள் ரொம்ப எல்லா நேரத்துலையும் கரெக்டாக சொல்லிட்டீங்க. நம்ம பாதி நேரம் டயர்டாக தான் இருக்கும், நம்ம சொல்கிறது பாதி நேரம் கதை தான். ஸோ அப்போ மிதுனராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது தொழில் ரீதியான எந்த விஷயத்துலையும் கிடையாதுங்க. தொழில் உங்களுக்கு நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். ஏன்னா 10ல் ஒரு பாவி இருந்தால் 10ல் வந்திருக்கவர் யார்? சாதாரண ஆள் கிடையாது. டான் டான் யார்? மிஸ்டர் சனி. இதுக்கு மேலே உங்களுக்கு பலன்லாம் சொல்லி உங்களை அசிங்கப்படுத்த விரும்பல. ராசியில் குரு வந்திருக்காரு, 5 7 9 பார்த்துட்டார், நீங்கள் டபுள் டான். அப்போ இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை வயித்தை பாருங்க, வயித்தை பாருங்க, இன்னைக்கு தப்பான உணவுகள் சாப்பிடாதீங்க. சில பேர் போறீங்க காட்டுக்கு போய் ஹண்டர், ஆமாம் நீங்கள் பெரிய அப்படியே அப்படி துப்பாக்கி எடுத்து டுமில் டுமில்னு சுட்டு சுட்டு தான் சாப்பிடுவீங்க. எதுக்கு சார் இந்த பில்டப்லாம்? அங்கே போய் எதையோ உடும்பை பிடிச்சி சாப்பிட்றது, காட்டு வழியிலே வந்தேன் இந்த தவக்கலை இதெல்லாம் எதுக்கு இதெல்லாம்? தெரிஞ்சதை சாப்பிட்டாலே செரிக்க மாட்டேங்குது, தெரியாத சாப்பிட போயிட்டீங்க. ஸோ அப்போது நீங்கள் வந்து மிதுனராசிக்காரர்கள் பண்ண வேண்டியது ஹெல்த்தை மட்டும் பார்க்கணும், வேறு எதுவும் பண்ண வேண்டாம். ஸோ வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, வணங்க வேண்டியது, பண்ணக்கூடாதது என்ன, பண்ணக்கூடாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லை. உங்களுக்கு நீங்கள் பண்ணக்கூடாதது, உங்களுக்கு ஆகாத கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கலர் வேணால் சொல்லலாம், ரெட்டு கலர் உங்களுக்கு ஆகாது. ரெட்டில் பலவர்ண ஆடைகள் உங்களுக்கு ஆகாது. நம்பர் 4 உங்களுக்கு ஜென்ம எதிரி, ஆகவே ஆகாது. ராகு கூடிய நாள் சனிக்கிழமை ஆகவே ஆகாது. இதெல்லாம் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன? கருமாரியம்மன். கருமாரியம்மனை கும்பிடுங்க. பத்ரகாளி, ஸ்ரீ தேவி துர்கா சுக்தம்னு உண்டு. ஜாதவேத சேது நவாமசோம் ஓம் காத்தியாயன்யாய வித்மஹே கன்யகுமாரி தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத்.
இதை மட்டும் தைரியமாக சொல்லிட்டே இருங்க. தும் துர்காய நமஹ, ஓம் தும் துர்காய நமஹ, தும் துர்காய நமஹ, இதை மட்டும் சொல்லிட்டே இருங்க. ஃபாலோ பண்ணுங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற யாகங்களிலும் வேள்விகளிலும் பங்கு கொள்ளுங்கள். இதோட அட்டாச்சாக இருக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லுங்கள். பூஜைகள் பண்ணி 48 நாளில் உங்கள் பிரச்சனைகளை சரி பண்ணி தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.